ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஏழாம் திருமொழி, இது ஏழாவது பாசுரம். தளர்நடை நடத்தல். கண்ணன் நடக்கிறான். படற்பங்கயமலர்வாய் நெகிழ பனிபடு சிறு துளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்றிற்று வீழ நின்று கடிஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கண கண என தடந்தாள் இடை கொண்டு சார்ங்க பாணி தளர்நடை நடவானோ. படற்பங்கயமலர்வாய் நெகிழ பனிபடு சிறு துளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்றிற்று வீழ நின்று கடிஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கண கண என தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. இந்த தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. இது முதல் பாசுரத்திலையும் கடைசி வரி இப்படி தான் இருந்தது. சும்மா ஞாபகப்படுத்திக்கிறோம். படற்பங்கயமலர்வாய் நெகிழ பனிபடு சிறு துளி போல். படர்னா நெருக்கமாக இருக்கிற இதழ்கள்னு புரிஞ்சுக்கலாம். பங்கயமலர்வாய் நெகிழ, அந்த தாமரைப்பூவோட வாய் நெகிழர்னா மெருசாக மலர்றது. அப்போ தான் அது வந்து அரும்பாக இருந்து அப்படி மலர்றது. நெகிழ பனிபடு சிறு துளி போல் அதில் நின்றும் பெருகுகின்ற, அதிலிருந்து பனி பனி படு சிறு துளி போல் குளிர்ச்சி பொருந்திய குளிர்ச்சியாக இருக்கிற சிறு துளி, அது தேன் துளின்னு வச்சுக்கலாம். சிறு துளி அப்படி கீழே விழுறது. கற்பனை பண்ணிக்க முடியுறது அவங்களால. அதாவது ஒரு தாமரை பூ மலர்கிறது, அந்த தாமரைப்பூவில் இருக்கிற தேன் சிறு சிறு துளியாக கீழே விழுகிறது. புரிஞ்சுதா? பனிபடு சிறு துளி போல். இதே மாதிரி கண்ணன் விஷயத்தில் என்ன நடக்கிறது பார்க்குறோம். இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்றிற்று வீழ நின்று. இடங்கொண்ட பெருமை கொண்டுள்ள செவ்வாய் தனது பெருமானுடைய செவ்வாயில் இருந்து, அவனுடைய வாயிலிருந்து, இல்லை செவ்வாயில் இடங்கொண்ட பெருமானுடைய திரு அதரத்தில் இடங்கொண்டிருந்த அந்த உமிழ்நீர் என்ன பண்ணுறது? ஊறி ஊறி இற்றிற்று வீழ நின்று. அதுவும் குழந்தையால் எச்சல் முழுங்க தெரியலன்னும், அதனால் ஊறி ஊறி இற்றிற்று விட்டு விட்டு சொட்டு சொட்டு இல்லை, அது எச்சல் எப்படி வாயிலேருந்து விழுணுங்களால் கற்பனை படிக்க முடியும் இல்லையா? அது மாதிரி இற்று இற்று அப்போ அப்படி விட்டு விட்டு நீளமாக வரும், விடுபடும், கீழே விழும். அது மாதிரி இற்று இற்று வீழ நின்று இப்படி குழந்தையோட வாயிலேருந்து எச்சல் அப்படி கீழே விழறது. அது எப்படி இருக்குது? மலர்ந்த தாமரை மலரிலிருந்து விழுகின்ற தேன் துளி போல் இருக்கிறதுன்னு கற்பனை பண்ணிக்கணும். இதுதான் ரெண்டையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இப்போ கடிஞ்சேற்கழுத்தின் மணிக்குரல் போல், கடிஞ்சேன்னா எருதுகள், நல்ல வலிமையான எருதுகள், கொடிய ரிஷபம்னே போட்டிருக்கா பெரியவா. வச்சான்னா வலிமை மிக்க எருதுகள். அவள் கழுத்தில் ஒரு மணி கட்டியிருப்பாங்க. அந்த இந்த எருது நடக்கிற போது அந்த சத்தம் கேட்கும். கடிஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல். ஸோ எருது நடக்கிறது, அது கழுத்தில் பெரிய மணி இருக்குது, அதனால் அந்த மணி அடிக்கிறது சத்தம் கேட்குறது. அதே மாதிரி பெருமானுடைய உடைமணி கணகண, உடைமணி கணகண என பெருமானுடைய அணிந்திருக்கிற ஆடைகளிலும் மணிகள் இருக்கின்றன. ஸோ இவன் நடக்கிறான், அதனால் அந்த மணியும் கணகணங்கிறது. ரெண்டையும் சேர்த்து பார்த்துருக்காரு பாருங்க. கடிஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கண கண என இப்படியாக தடந்தாள் இணை கொண்டு தன்னுடைய இரண்டு கால்களையும் கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. சார்ங்கமென்னும் வில்லாண்டான் அவன் தளர்நடை நடவானோ. புரியுது உங்களுக்கு? சேர்த்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். படர் பங்கய மலர் வாய் நெகிழ பனிபடு சிறு துளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்று இற்று வீழ நின்று கடிஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கண கண என தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.